ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 12/6/2024. kait coin staking பிளானில் 284வது நாளாக பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாக்கிங் பண்ண 93,697 kait காயினுக்கு உண்டான Staking income ஒரு நாளைக்கு 122 kait coin, அதாவது 0.131% ஒரு நாளைக்கு எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம்மாக வருது. இப்படி வரக்கூடிய இந்த ROS, அதாவது ரிட்டர்ன் ஆன் ஸ்டாக்கிங் இன்கம்மை மினிமம் 500 kait coin வந்தாலே நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி INR உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு வித்ட்ராவுக்கும் இன்னொரு வித்ட்ராவுக்கும் கேப் பார்த்தீங்கன்னா 30 நாள். ஸோ ஆனால் நீங்கள் எப்போ வேணாலும் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் இன்கம் தேவை, அதுவும் கிரிப்டோ ஃபீல்டில் ஒரு ஜென்யூனான ஸ்டாக்கிங் இன்கம் தேவை அப்படின்னா ஒரு ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுக்கிற ஒரு பிளாட்ஃபார்மில், ஒரு ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சியில், காயின் மார்க்கெட் கேப்பில் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சியில், ஓன் எக்ஸ்சேஞ்சில் மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்ட் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சியில், ப்ராஜெக்ட் உள்ள ஒரு கிரிப்டோ கரன்சி, அதாவது ஓன், அதாவது பார்த்திங்கன்னா அந்த ப்ராஜெக்ட்டும் லைவாக இருக்குது. இப்போ அந்த ப்ராஜெக்டில் தான் நான் வந்து 284 நாளாக பார்த்தீங்கன்னா EB bill, mobile recharge, gas bill எல்லாமே kait காயினை பயன்படுத்தி பே பண்ணுறேன். ஸோ ஒரு ஓன் ப்ராஜெக்ட் உள்ள ஒரு பிளாட்ஃபார்ம், அதுவும் லைவாக இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட் பேஸ் பண்ண ஒரு ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் மினிமம் ஒரு 3000 kait காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். So everyday include Saturday Sunday உட்பட அனைத்து நாட்களும் உங்களுக்கு அந்த ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். இதில் 3 பிளானில் நீங்கள் ஸ்டாக்கிங் இன்கம் பண்ணலாம், ஸ்டாக்கிங் பண்ணலாம். 1 year plan, 2 year plan, 3 year plan. இது மூணுமே வந்து ஃபிக்ஸட் ஸ்டாக்கிங் பிளான் தான். நீங்கள் ஃபிக்ஸடாக அந்த மெச்சூரிட்டி டைம் முடிகிற வரைக்கும் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டாக்கிங், அதாவது 1 இயருக்கு நீங்கள் ஃபிக்ஸட் ஸ்டாக்கிங் பிளானில் சூஸ் பண்ணிங்கன்னா மந்த்லி 3% கிடைக்கும். 2 இயர் ஃபிக்ஸட் ஸ்டாக்கிங் பிளானை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா மந்த்லி 3.5% ஸ்டாக்கிங் இன்கமாக கிடைக்கும். 3 இயர், அதாவது 3 வருஷத்துக்கு நீங்கள் ஃபிக்ஸட் பிளான்லாம் நீங்கள் இந்த ஸ்டாக்கிங் பிளானை சூஸ் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மந்த்லி 4% கிடைக்கும். ஸோ 3, 3.5, 4 இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 30 நாளைக்கும் டிவைட் பண்ணி டெய்லியும் கொடுத்துருவாங்க. 0.1% to 0.131% வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கமாக இன்க்ளூட் சாட்டர்டே சண்டே உட்பட எல்லா நாளும் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. ஸோ என்னுடைய kait coin staking sign up referral link நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அது நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்தமாரி ஒரு ஃபார்ம் வரும். இதில் உங்கள் name, mail ID, mobile number, password, repeat பாஸ்வேர்டுன்றதுல caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாதிரி மினிமம் 8 லெட்டர்ஸ்க்கு மேலே இருக்க மாதிரி பார்த்துங்க.
கீழே என்னுடைய நேம் ஜே ராஜான்னு வருதான்னு செக் பண்ணிவிட்டு டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் மேலே கொடுத்த மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறீங்கிறதுக்காக. அதை நீங்கள் கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. உங்களுக்கான ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடுச்சு. செகண்ட் ஸ்டெப் வந்து வாலெட் அட்ரஸ் க்ரியேட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோருக்கு போய்ட்டு kait staking ஆப்பை நீங்கள் இந்தமாரி டைப் பண்ணிங்கன்னா இந்தமாரி லோகோ உள்ள ஒரு ஆப் வரும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். ஓகேங்களா? லாகின் பண்ணுறப்ப நீங்கள் சைனப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா ஒரு 5 to 10 second wait பண்ணுங்கள். லோடிங்கில் இருக்கும். உங்களுக்கான வாலெட் அட்ரஸ் ஜென்ரேட் ஆகின்னு இருக்கும். ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி ஜென்ரேட்னு வரும். ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டேஷ்போர்டுக்கு போகும். இப்போ செகண்ட் ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. வாலெட் அட்ரஸ் க்ரியேட் பண்ணிட்டீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் உள்ளவங்களுக்கும் தனித்தனியாக வரும். அதை நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கலாம். ரிசீவிங் வாலெட் கீழே இருக்குது பார்த்தீங்களா? ரிசீவிங் வாலெட் இதை ரைட் சைடில் இருக்கிறது நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ப்ளூ கலருக்கு டச் பண்ணினா காப்பி ஆகிடும். So second step wallet address create பண்ணிட்டீங்க. தேர்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும். மேலே பாருங்கள், கேஒய்சி ஸ்டேட்டஸ் வெரிஃபைடுங்குதா, உங்களுக்கு நாட் வெரிஃபைடுன்னு இருக்கும். அங்கேயே டச் பண்ணாலும் சரி, இல்லை இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற 4 கூட டச் பண்ணி கீழே வந்து கேஒய்சி not வெரிஃபைடுன்னு இருக்கும். அங்கே டச் பண்ணாலும் சரி, உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸோ இல்லை ஆதார் கார்டோட ஃப்ரண்ட் பேஜோ அங்கேயே கேமரான்ற ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சி நீங்கள் அப்லோட் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை ஃபில்அப் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா வித்தின் 1 ஹவருக்குள்ளே உங்களுக்கு கேஒய்சி அப்லோட் ஆகிடும். ஸோ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிங்க. Second step wallet address play ஸ்டோரில் போய்ட்டு க்ரியேட் பண்ணிங்க. தேர்ட் கேஒய்சி வெரிஃபை பண்ணிங்க. இப்போ ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா காயினை வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பு தான். காயின் எப்படி வாங்குவீங்க? kairaa exchange link நான் கீழே கொடுக்குறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்கள் ஜிபே மூலிமா அங்கே ஐஎன்ஆர் டெபாசிட்டில் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் என்ன அக்கௌண்ட் நம்பர் காமிக்குதோ ஜிபேலேருந்து பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலிமா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎன்ஆர் வந்து kairaa எக்ஸ்சேஞ்சில் வந்துடும். நீங்கள் காயினை பை பண்ணி வித்ட்ரா பண்ணுறப்ப இந்த அட்ரஸை நீங்கள் காப்பி பண்ணி அங்கே பேஸ்ட் பண்ணி தான் வித்ட்ரா பண்ணணும். இது ஒரு மெத்தட். ரெண்டாவது மெத்தட், சார் எனக்கு ஃபஸ்ட் டைம் ஸ்டாக்கிங் பண்ணுறப்ப எனக்கு கொஞ்சம் இது கஷ்டமாக இருக்குது, நான் அப்புறமா நான் பண்ணிக்கிறேன், எனக்கு காயினை மட்டும் வாங்கி என்னுடைய இந்த அட்ரஸ்க்கு மட்டும் அமுச்சு விட்ருங்க அப்படின்னா நீங்கள் இப்போ இருக்கிற ப்ரைஸ் 2 ரூபா 31 பைசாக்கு உண்டான அமௌண்ட், அதாவது எத்தனை காயின் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண போகிறீங்களோ, எக்ஸாம்பிளுக்கு ஒரு 3000 காயின்னா 3000 இன்ட்டு 2 ரூபா 31 பைசா போட்டிங்கன்னா அந்த அமௌண்ட் எனக்கு நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா நான் kairaa எக்ஸ்சேஞ்சில் வாங்கி உங்களுக்கு உங்களுடைய ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் எனக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அந்த அட்ரஸ்க்கு நான் அனுப்பிச்சி விட்ருவேன். இது நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். அப்படி காயினை நான் சென்ட் பண்ணதுக்கப்புறமோ இல்லை நீங்களே எக்ஸ்சேஞ்சிலேருந்து வித்ட்ரா பண்ணதுக்கப்புறமோ உங்களுக்கான இந்த வாலெட்டில் வந்துடும், kait வாலெட்டில் வந்துடும். ஓகேங்களா? ரெண்டு மெத்தடில் நீங்கள் காயினை வாங்கிக்கலாம். ஒன்று, எங்கிட்ட நீங்கள் பே பண்ணி டேரெக்டாக உங்களுடைய அட்ரஸ்க்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் காயின் அனுப்பிச்சி விட்ற போகிறேன். இல்லை நீங்களே வாங்கணுன்னா kairaa exchange link நான் கீழே கொடுக்குறேன், நீங்களே அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி நீங்களே வாங்கிக்கலாம். ஸோ அந்த எப்படி வாங்குறதுக்கு உண்டான வீடியோ லிங்க்கும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு கூட நீங்கள் பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன். இப்போ காயின் வந்துடுச்சு உள்ளே. ஸோ அதேமாதிரி எக்ஸ்சேஞ்சில் பை பண்ணுறப்ப 3000 காயினுக்கு உண்டான அமௌண்ட்டு மட்டும் ஆட் பண்ணாதீங்க. ஒரு 5 காயின் 10 காயின் எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணுங்கள். ஏன்னா சார்ஜ்லாம் பிடிப்பாங்க. ஒரு 10 காயின் எக்ஸ்ட்ரா வாங்குற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், அமௌண்ட் ஆட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ காயின் வந்துடுச்சு. இப்போ எப்படி ஸ்டாக்கிங் பண்ணுறதுனா, இந்த லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற 4 கோடை டச் பண்ணி மூணாவது ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை கிளிக் பண்ணி நியூ ஸ்டாக்கிங்கை கொடுத்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா 3 பிளான். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி 1 year plan, 2 year plan, 3 year plan. இப்போ நான் வந்து இந்த 3 இயர் பிளானில் தான் சூஸ் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். மந்த்லி 4%, டெய்லியும் பார்த்தீங்கன்னா 0.131% இன்க்ளூட் சாட்டர்டே சண்டே உட்பட எல்லா நாளும் கிடச்சிடும். ஸோ நீங்கள் இதை டச் பண்ணினா டார்க் ப்ளூவாக மாறும். அப்போ தான் நீங்கள் எந்த பிளானை சூஸ் பண்ணீங்கன்னு உங்களுக்கு தெரியும். Second step, amount kait to ஸ்டேக்குன்ற இடத்துல 0 இருக்குது பார்த்தீங்களா, அதை டெலிட் பண்ணுறேங்க. பண்ணிவிட்டு எவ்வளோ காயின் இருக்கோ 3000 காயினுக்கு மேலே எவ்வளோ காயின் இருந்தாலும் அதை அப்படியே டைப் பண்ணுறேங்க. 3010, 3100, 3200 அதை அப்படியே டைப் பண்ணி இந்த டிக் மார்க் கொடுத்து ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிடும். அன்னைக்கு நைட்டு 12:15லேருந்தே உங்களுக்கான ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும். எல்லா நாளும் வரும். மினிமம் 500 kait coin வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி INR உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு கேட்டால் கூட நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் வீடியோ நிறைய போட்டுக்கிறேன் லைவ் வித்ட்ரா பண்ணுறது, அது நீங்கள் பாருங்கள். ஒரு நல்ல ஜென்யூனான ஒரு கிரிப்டோ ஃபீல்டில் ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம்னால் நம்மளுடைய kait coin staking platform மட்டும்தான். ப்ராஜெக்ட் உள்ள பிளாட்ஃபார்ம், ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு crypto currency, Indian crypto exchange மற்றும் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகி ட்ரேட் ஆகிறது மட்டும் இல்லாமல் coin marketcap இல் லிஸ்டான ஒரு crypto currency friends. Okay friends, thank you.